மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு ஃபேண்டாஸ்டிக் ஒரு முர்க் மக்கன் வாலா. இதை இங்கிலீஷில் சொல்கிறோம் butter chicken masala. Okay, but இது இப்போ ஹிந்திலே முர்க் மக்கன் வாலா. இதுக்கு நம்ம ஒரு ஃப்ரை பேன்லேயே கொஞ்சமாக ஆயில் போடணும். ஆயில் போட்டு ஆயில் நல்லா சூடாயிடுச்சுன்னா லைட்டாக பட்டர் போடணும். ஃபஸ்ட் ஆயில் எதுக்கு போடுறோன்னா butter black வரக்கூடாது, அடிப்பிடக்கூடாது.
तेल और butter,
அதனால நான் இதை போட்டிருக்கேன்.
oil and butter.
கொஞ்சம் ஆயில் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி போடணும். அப்புறம் தான் நல்லா நம்ம கார்லிக்லாம் போட்டால் நல்லா ப்ரௌன் கலர் வந்துடும்.
Okay, oil इसके लिए डाल रहा है क्योंकि बटर
இப்போது நான் கார்லிக் போட போகிறேன். இதை நல்லா சூடாகணும் ஃபஸ்ட்டு.
ब्लैक வரக்கூடாது, அதனாலே ஆயில் போட்டிருக்கு,
அப்புறம் garlic chop, garlic just 50 grams garlic chop போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம்.
சாப் கார்லிக் போட்டிருக்கு.
நீங்கள் கூட பண்ணி இதை சிக்கன்னா சிக்கன் போடலாம், வெஜிடபிள்னா வெஜிடபிள் போடலாம், பன்னீர்னா பன்னீர் போடலாம். Okay guys, but only different. Only chicken போட்டோன்னா சிக்கன் ஆயிரும், வெஜிடபிள் போட்டோன்னா வெஜிடபிள் ஆயிரும். பட் உங்களுக்கு சாய்ஸ், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதை என்ன ரெடி பண்ண போகிறீங்க இதே அந்த ரெசிபி. பட் அதில் நம்ம இதை மட்டும் மாட்டணும். சிக்கன்னா சிக்கன், இல்லைன்னா வெஜ்னா வெஜ், இல்லைன்னா பன்னீர்னா பன்னீர், உங்களுக்கு சாய்ஸ். இதே மாதிரி நல்லா சாட்டே பண்ணணும். நல்லா சாட்டே பண்ணால் அந்த நம்ம கார்லிக்கு நல்லா ப்ரௌன் ஆகணும். ஓகே, இப்போது என்ன போடுறோன்னா கொஞ்சமாக சில்லி பவுடர். சில்லி பவுடர்னு இந்த தேகி சில்லி பவுடர் சொல்லுவோம். லைட்டாக போட்டு லைட்டாக தண்ணி போட்டு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணணும். தேகி சில்லி பவுடர்லாம் ஸ்பைசிலாம் வராது, பட் கலர் நல்லா வந்துடும். காரம் மாதிரி கலர் வரும், பட் காரமாக இருக்காது. இதை இந்த சூப்பர் ரெசிபி. இதில் கொஞ்சமாக சால்ட் போட்டிருக்கு. உப்பு உங்களுக்கு தேவையில்லைன்னா எவ்வளோ உப்பு வேணும் அந்த போட்டிருக்கு. கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி போட்டிருக்கு, கொஞ்சமாக சுகர் போட்டிருக்கு. ஓகே கைஸ், அவ்வளோதான் நான் போடணும். இதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே நம்ம குக் பண்ணோம். அப்புறம் தான் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக வந்துடும். ஓகே, நீங்கள் எந்த ஊரில் வீடியோ பார்க்குறீங்க கண்டிப்பாக சொல்லுங்கள் காமெண்ட்டு. இதை நம்ம மக்னி கிரேவி சொல்லுவோம். மக்னி கிரேவி இதை ரெடி பண்ணி வச்சுருந்த முன்னாடி. ஸோ இது ஆலக்காட்டு ஆர்டர் தான் நம்ம எப்படி தான் போடும். கொஞ்சம் மக்னி கிரேவி போட்டிருக்கு. இதை மக்னி கிரேவி போட்டு இன்னும் ஸ்லோ ஃப்ளேமில் நம்ம குக் பண்ணோம். இதை நம்ம ஒயிட் கிரேவி லைட்டாக போட்டிருக்கு. ஒயிட் கிரேவினா நம்ம கேஷ்நட் பேஸ்ட் இருக்குல்ல, கேஷ்நட் பேஸ்ட் பண்ணோம். அதை நல்லா பாயில் பண்ணி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த கேஷ்நட் பேஸ்ட் போட்டிருக்கு. நீங்கள் கூட இதே மாதிரி பண்ணுங்க. நம்ம சிக்கன் டிக்கா இருக்கே, நான் ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருந்தேன் சிக்கன் டிக்கா. ஜஸ்ட் 4 பீஸ் சிக்கன் டிக்கா அப்படி போட்டு இதிலே நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணோம். அப்புறம் நல்லா அந்த சிக்கனுக்கு நல்ல ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமே சூப்பராக கிடைக்கும். நீங்கள் கூட இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ண பாருங்கள். இந்த ரெசிபியில் ரெஸ்டாரண்ட், 5 ஸ்டார் ஹோட்டல் எல்லாமே இதே ரெசிபி தான். நீங்கள் கூட வீட்டிலே தான் ரெடி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க நம்ம ரெசிபி. கொஞ்சமாக நான் பட்டரை போட்டிருக்கேன், லைட்டாக பட்டர், கொஞ்சமாக கீ போட்டிருக்கேன். இன்னும் நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும், டேஸ்ட் கிடைக்கும். ஏன்னா இதை பட்டர் சிக்கன் மசாலா சொல்லுவோம் இங்கிலீஷ்லே, பட் ஹிந்திலே முர்க் மக்கன் வாலா. ஓகே கைஸ், அதான் டிஃப்ரெண்ட். எல்லாமே ஒரே டிஷ் தான், பட் நேம் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ நம்ம இதை ஸ்லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணோம். அப்புறம் தான் கிரேவி நல்லா திக்காக இருக்கும், நல்லா மேலே ரோகன்லாம் பட்டர் ரோகன்லாம் எல்லாமே வந்துடும். இதே மாதிரி சூப்பராக கலர் வந்துச்சு. இப்போது ஒரு பவுலில் போட்டு இதை சர்வ் பண்ண போகிறேன். இதை நான் கொஞ்சமாக ரெடி பண்ணியிருக்கேன். எதுக்கு ரெடி பண்ணேன்னா சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட சொல்லி. Thank.